வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினாக்கா, சிஎஸ்சியில் ஐஆர்டிசி ஐடி வச்சுருக்கிறவங்க எப்படி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணலான்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் ட்ரெயின் புக்கிங்கான வெப்சைட் போய்க்குவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா C S C S A F A R dot in. அதில் போயிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் சிஎஸ்சியோட ஐடி கொடுக்கணும். சிஎஸ்சி ஐடி, சிஎஸ்சியோட பாஸ்வேர்டு. கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகிடும். இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். ஐஆர்டிசியோடைய லாகின் வேணும்னு சொல்லிட்டு சிஎஸ்சி மூலிமா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இதில் லாகின் ஆகும். இல்லைனாக்கா அன்ஆத்தரைஸ்டு லாகின் சொல்லிட்டு வரும் உங்களுக்கு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆன்லைனில் போயிட்டு உங்கள் சிஎஸ்சிக்குன்னு தனியாக ஒரு போர்ட்டல் இருக்கும் பாருங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல். அதில் ஐஆர்ஸ் ஐஆர்சிடிசிக்குன்ட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்படி ஏதாவது டவுட்டாக இருந்ததுனாக்கா உங்கள் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் அவர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் ப்ரொசீஜர் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லுவார். அதுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் ஆன்லைன் பே சிஎஸ்சி மூலிமா பேமெண்ட் பண்ணுற மாரி இருக்கும். அது ஒரு ஒன் மந்த்து கூட ஆகலாம் அது வர்றதுக்கு, ஐடி வர்றதுக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ட்ரெயின் டிக்கெட்டோ இல்லை ஃப்ளைட் டிக்கெட், பஸ் டிக்கெட்டில் எல்லாம் புக் பண்ணி கொடுக்க முடியும். இதில் போனீங்கன்னா மேலே இருக்க டேப்ஸில் ஃபஸ்ட்டு ட்ரெயின், ட்ரெயினில் புக்கிங்கு, இது போல் ஃப்ரம் டு ஸ்டேஷனோட டீட்டெயில் கொடுக்கணும். நான் இங்கே ஃப்ரம்மில் விழுப்புரம் கொடுத்துக்கிறேன், டூவில் பாண்டிச்சேரி புதுச்சேரி கொடுத்துக்கிறேன். டேட்டு இன்னி டேட்டே கொடுத்தேன், இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃபைன் ட்ரெயின்ஸு, அதில் லிஸ்ட்டு காட்டிடும் எந்தெந்த ட்ரெயின் இன்றைக்கி அவைலபிள் இருக்குன்னு சொல்லிட்டு காட்டிடும் லிஸ்ட். அதில் கிளிக் டு ரெஃப்ரெஷ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா சீட் அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கலாம்.
இதில் இன்னொன்று இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, கன்ஃபார்ம் அவைலபிளில் இருக்கிற டிக்கெட்டை மட்டும் நீங்கள் புக் பண்ணி கொடுங்க. அதுதான் நம்மளுக்கு சேஃப் அண்ட் சைடு. ஏன்னா கன்ஃபார்ம் ஆகாமல் டிக்கெட்டை புக் பண்ணி கொடுத்துட்டோம்னா அது கேன்சல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அதாவது ஒரு ட்ராவல் டேட்டு ஒரு அஞ்சு ஆ அஞ்சு நாள் இருக்குது, இன்னும் ஆறு நாள் இருக்குது. அப்போ வந்து ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஒரு பத்துக்குள்ளே இருக்குதுனாக்கா அப்போ நீங்கள் தாராளமாக புக் பண்ணி கொடுக்கலாம். அது கன்ஃபார்ம் ஆயிரும் கண்டிப்பாக. இல்லை ஆர்ஐசியில் இருக்குது நான் கன்ஃபார்ம் நீங்கள் புக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது க அலாட்மெண்ட் ஆயிரும். மற்றபடி பூலிங் ஏரியா வெயிட்டிங் லிஸ்ட்டு இருக்கும். அதுமாரி இதெல்லாம் நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட் போயிட்டீங்கன்னா அதில் புக் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த பூலிங் ஏரியா முடிஞ்சு அதுக்கப்புறம் ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டு வந்து அதுக்கப்புறம் தான் கன்ஃபர்மேஷன் ஆகும். அதனால் உங்களுக்கு வந்து டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் மேக்ஸிமம் டிக்கெட் அவைலபிள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் புக் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லது. மற்றபடி புக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு தான் ப்ராப்ளம். நாளைக்கு கஸ்டமர் சைட்லேருந்து ப்ராப்ளம் பண்ணுவாங்க, ஏன் நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாரி கேட்பாங்க. அதனால் அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கின்னு கரெக்டாக டைமு, அந்த டேட்டு இதெல்லாம் அவங்களுக்கு கரெக்டாக மென்ஷன் பண்ணி டிக்கெட் எடுத்து கொடுத்துருங்க. அதில் பார்த்தீங்கன்னா புக் now, மறுபடியும் ட்ரெயினோட நம்பரு, என்ன ட்ரெயின், அதனோட டைமிங் அதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இங்கே பேசஞ்சர் மொபைல் நம்பர்னு இருக்கு பாருங்க, அதை நம்பர் கொடுங்க. ஏற்கனவே நான் மாஸ்டர் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால லிஸ்ட்டு காட்டிடுது, ஆட்டோமேட்டிக்காகவே சேவ் ஆயிரும், சேவ் ஆகி தான் இருக்கும். அப்படி இல்லை புது கஸ்டமர் வராங்கன்னா நீங்கள் அந்த நம்பர் கொடுத்து மாஸ்டர் லிஸ்ட் கிளிக் பண்ணோடனே அவங்களோட நேமு கேட்கும். அடுத்து ஏஜ், ஜெண்டரு, கண்ட்ரி டிஃபால்ட்டாகவே இந்தியன் தான் இருக்கும். அதை ஓகே பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து மறுபடியும் அவங்க ரெண்டாவது இடம் உங்கள் புக் டிக்கெட் புக் பண்ண வராங்கன்னா வெறும் அவங்க மொபைல் நம்பர் மட்டும் போட்டு சர்ச் பண்ணிங்கனால டீட்டெயிலாக அவங்களோட நேமை காட்டிடும். அதை செலக்ட் பண்ணி ப்ரிஃபர்டு பர்த்து அது மட்டும், இது வந்து செகண்ட் சீட்டிங்கன்றதுனால வெறும் விண்டோ சைடு மட்டும் காட்டுது. இல்லை நீங்கள் லாங் ட்ராவல்லாம் போகிறீங்கன்னா அதில் அப்பர் லோயரு மிடில் அதெல்லாம் காட்டும் உங்களுக்கு. இதில் க கன்சிடர் ஃபார் ஆட்டோ அப்கிரேட் கொடுத்துக்கோங்க.
அடுத்தது உங்களுக்கு இன்சூரன்ஸ் தேவைன்னா எஸ், இல்லைன்னா நோன்னு கொடுத்து கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ புக்கிங்கு. இதில் மறுபடியும் இன்னொரு தடவை பேசஞ்சர் நேமு, ஏஜ், ஜெண்டர்லாம் செக் பண்ணிவிட்டு ஃபேர் டீட்டெயில் வந்துடும் உங்களுக்கு. அதாவது ஃபேர் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபேரு நாற்பத்தஞ்சு ரூபான்றது ட்ரெயின் டிக்கெட் சார்ஜு. அதில் ஐஆர்டிசியோட கன்வீனியன்ஸ் ஃபீஸு பதினேழு ரூபா எழுபது காசு, ட்ராவல் இன்சூரன்ஸ் ஜீரோ. அடுத்து travel agent charge, travel agent சார்ஜுன்றது நம்மளோட சார்ஜ் இருபது ரூபா. அடுத்தது பேமெண்ட் கேட்வே, அதுக்கான ச ஜிஎஸ்டி வந்து சார்ஜஸ் வந்து zero point four five. Total fare எண்பத்தி மூணு ரூபா பதினேழு காசு. இதை கஸ்டமர்கிட்ட தெளிவாக சொல்லிக்கோங்க. அதே போல் இந்த இருபது ரூபாய்க்கு மேற்கொண்டு அமௌண்ட் வாங்குறது நீங்கள் வாங்க வாங்கக்கூடாது. அப்படி வாங்குறது தெரிஞ்சுதுனாக்கா உங்களுடைய ஐடி கேன்சல் ஆகும். அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் கமர்ஷியல் பர்பஸ்க்காக, அதாவது இதுமாரி பிஸ்னஸ் பர்பஸ்க்காக உங்கள் இண்டிவிஜுவல் ஐடியிலேருந்து உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துறாதீங்க. ஏன்னா ரயில்வேஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த ரயில்வே போலீஸு என்கொயரி வந்துன்னு தான் இருக்காங்க. அங்கங்கே ரேண்டமாக செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் மாட்டினீங்கனாக்கா உங்களுக்கு டோட்டலாக உங்களுடைய சென்டரோடைய மொத்த எக்யூப்மெண்ட்ஸு, சிஸ்டம் எல்லாத்தையுமே அவங்க சீஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாரியான சுச்சுவேஷன் நிறைய நடந்திருக்கு. அது உங்கள் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் சொல்லியிருப்பாங்க நிறைய பேர். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இண்டிவிஜுவல் ஐடியில் உங்கள் கமர்ஷியல் பர்பஸ், அதாவது நம்ம பிஸ்னஸ் பர்பஸ்க்காக டிக்கெட் புக் பண்ணி கொடுக்காதீங்க. ஐஆர்டிசியோட லாகின் வாங்கி அது மூலிமா புக் பண்ணிக்கோங்க. அதுதான் சேஃப் நம்மளுக்கு. பேன்னு கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு இது போல் டேப் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுக்கணும். என்ன பாஸ்வேர்டுனாக்கா உங்கள் ஐஆர்டிசி இது சிஎஸ்சியோட லாகின் பாஸ்வேர்டு இருக்குது இல்லைங்களா, அந்த பாஸ்வேர்டு, சிஎஸ்சியோடைய பாஸ்வேர்டு லாகின் பாஸ்வேர்டு கொடுக்கணும். வேலிடேட் கொடுத்தீங்கனாக்கா வேலிடேட் ஆகிட்டு அடுத்து வேலட் பின்னு கேட்கும். இந்த வேலட் பின்னு என்ன பின்னுனாக்கா நீங்கள் சிஎஸ்சிக்குன்னு ஒரு பின்னு ஒன்று ஜென்ரேட் பண்ணியிருப்பீங்க. என்ன பேமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும், ஒரு ரீசார்ஜ் பண்ணுறீங்க, இபி பில் பே பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது சிஎஸ்சி சம்மந்தப்பட்ட ஏதாவது பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வேலட் பின்னு பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த பின்னை தான் இங்கே பண்ணணும்.
வேலட் பின்னு போட்டு சிஎஸ்சியோட வேலட் பின் பே கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ்ன்னு வந்துடும். அடுத்தது ரீடைரக்ட் ஆகிட்டு அந்த ஐஆர்டிசியோட வெப்சைட் போயிடும். அதில் உங்களோட யூசர் ஐடி காட்டிடும், ஐஆர்டிசியோட யூசர் ஐடி. இந்த பாஸ்வேர்டுன்றது ஐஆர்சிடிசிக்குன்ட்டு ஒரு பாஸ்வேர்டு ஒன்று, டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டுன்னு ஒன்று நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த பாஸ்வேர்டை இதில் கொடுக்கணும். அடுத்தது இந்த ஓடிபி, ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு, ஐஆர்டிசியில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வந்துருக்கும். அந்த ஓடிபியை கொடுத்து கீழே இந்த கேப்சாவில் அந்த கீழே இருக்க கேப்சா கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா டிக்கெட் புக் ஆகிட்டு உங்களுக்கு பிடிஎஃபாக ஜென்ரேட் ஆகும். அதை நீங்கள் கஸ்டமர்கிட்ட எடுத்து கொடுத்துடலாம். இப்போ நான் இது இதுதான் ப்ரொசீஜர், உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணுற ப்ரொசீஜர். டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க, ஆனால் இது உங்களால் அந்த டிக்கெட் டவுன்லோட் பண்ண முடியலன்னீங்கனாக்கா இந்த ஹிஸ்ட்ரிக்கு போய்க்கோங்க. ஹிஸ்ட்ரியில் போயிட்டு ட்ரெயின் ஹிஸ்ட்ரி ட்ரெயின் செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் டிக்கெட் ஹிஸ்ட்ரின்னு இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் புக் பண்ண எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இது போல் உங்களுக்கு அந்த டிக்கெட்டோடைய பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதில் பிரிண்ட் டிக்கெட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இது போல் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணியோ பிரிண்ட் எடுத்தோ கஸ்டமருக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஹார்ட் காப்பியாவோ கொடுத்துடலாம். இதுதான் இதுதான் ப்ரொசீஜர், ஐஆர்டிசியில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கான procedure. Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.